ஜனாதிபதிக்கு பறந்த இரண்டு முக்கிய மசோதா. ஸ்டாலினுக்கு அடுத்த செக் வைத்த ஆளுநர் ரவி. திமுக தாக்கல் செய்த மனுவின் விசாரணையை தள்ளி வைத்த சுப்ரீம் கோர்ட். நான்கு வாரங்களில் நடக்கப் போகும் சம்பவம். ஸ்டாலினுக்கு பி ஆர் கவாய் கொடுத்த அதிர்ச்சி செய்தி. வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே பல்கலைக்கழகங்கள் சம்பந்தப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கும் விவகாரத்தில் ஆளுநர் ரவிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கும் இடையே மோதல் வெடித்து வந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அதில் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஜனாதிபதியோ ஆளுநரோ யாராக இருந்தாலும் மூன்றே மாதங்களில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுத்துவிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. என்றாலும் தற்போது மீண்டும் அடுத்தடுத்து தமிழக அரசு அனுப்பும் சில மசோதாக்களை மூன்று மாதங்கள் ஆளுநர் மாளிகையில் கிடப்பில் போட்டிருந்த r.n.ravi அதையடுத்து அவற்றை ஜனாதிபதி மாளிகைக்கும் அனுப்பியிருக்கிறார். அதில் கும்பகோணம் கலைஞர் பல்கலைக்கழகம் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமிக்கும் அதிகாரத்தை மாநில அரசுக்கு மாற்றம் செய்யும் மசோதாக்கள் குறிப்பிடத்தக்கவை. இந்த இரண்டு மசோதாக்களுமே ஆளுநர் ரவி ஒப்புதல் கொடுக்கவில்லை. தற்போது அவை ஜனாதிபதி மாளிகையில் கிடப்பில் கிடக்கின்றன. இதுகுறித்து தமிழக அரசு ஆளுநர் மாளிகையில் விசாரித்த போது இந்த மசோதாக்களை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பியிருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதற்கு எதிராக மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் மு க ஸ்டாலின் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்த வழக்கு நேற்று தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அவர் கூறுகையில், ஏற்கனவே மாநில அரசுகளின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்க குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு உச்சநீதிமன்றம் மூன்று மாதம் காலக்கெடு விதித்து தீர்ப்பளித்தது. இந்த தீர்ப்பின் மீது குடியரசுத் தலைவர் கேள்வி பதினைந்து கேள்விகளை எழுப்பிய வழக்கு விசாரணை இன்னும் முடிவடையவில்லை. அதனால் குடியரசுத் தலைவருக்கு கேள்வி எழுப்பிய வழக்கின் விசாரணை முடிவை தெரிந்த பிறகுதான் தமிழக அரசின் வழக்கு விசாரணை குறித்து முடிவு செய்ய முடியும் என்று கூறியுள்ள பி ஆர் கவாய், என்னுடைய பதவிக்காலம் இன்னும் நான்கு வாரங்கள் தான் உள்ளது, அதற்குள் இந்த வழக்கின் முடிவு தெரிய வாய்ப்புள்ளது என்று கூறியிருக்கிறார். இந்த நேரத்தில் இன்னொரு தகவலும் டெல்லி வட்டாரத்திலிருந்து வெளியாகி இருக்கிறது. அது என்னவென்றால், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திமுக தொடுத்த வழக்குகளுக்கு சாதகமான தீர்ப்பளித்து வந்தார். பல்கலைக்கழக மசோதாக்கள் அல்லது டாஸ்மாக் ஊழல் குறித்த வழக்குகள் எதுவாக இருந்தாலும் திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பு அளித்தார். இது சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. என்றாலும் இன்னும் நான்கே வாரங்களில் பி ஆர் கவாய் ஓய்வு பெறப்போவதால் திமுகவின் வழக்குகள் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும். ஏற்கனவே ஆளுநர் ரவி தனக்கு எதிராக உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த மசோதா வழக்குகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் செக் வைத்துவிட்ட நிலையில் அடுத்த நீதிபதி வரும்போது மீண்டும் அவர் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்வார் என்றும் கூறப்படுகிறது. அதனால் பி ஆர் கவாய் ஓய்வு பெற இருக்கும் இன்னும் நான்கு வாரங்களுக்குள் ஜனாதிபதியின் கேள்விகளுக்கு அவர் பதிலளிப்பாரா, இல்லை திமுகவின் இந்த பல்கலைக்கழக மசோதாவுக்கு மீண்டும் ஒப்புதல் கொடுப்பாரா என்பது கேள்விகளை எழுப்பியிருக்கிறது.
ஆனால் அதற்கு முன்னதாக ஜனாதிபதியின் பதினான்கு கேள்விகளுக்கு தலைமை நீதிபதி பதில் கொடுக்க வேண்டும் என்கிற கட்டாயமும் உள்ளது. ஆனால் ஒருவேளை இதற்கு ஒப்புதல் கொடுக்காமல் பி ஆர் கவாய் ஓய்வு பெற்றுவிட்டால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக ஆளுநரின் அதிகாரத்தை பறித்து உச்சநீதிமன்றம் மசோதாக்களுக்கு தாங்களே ஒப்புதல் கொடுத்ததால் இது அதிகார துஷ்பிரயோகம் என்று மீண்டும் தமிழக ஆளுநர் ரவி ஆட்டத்தை ஆரம்பிப்பதற்கு வாய்ப்பிருப்பதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதனால் இந்த கும்பகோணம் பல்கலைக்கழகம் மற்றும் விளையாட்டுத்துறை மசோதாக்களுக்கு திமுகவுக்கு திட்டமிட்டபடி ஒப்புதல் கிடைக்குமா, இல்லை அடுத்த நீதிபதி பதவி ஏற்ற பிறகுதான் இந்த வழக்கு விசாரணை மீண்டும் நடக்குமா என்கிற கேள்விகள் எழுந்துள்ளது. அதோடு அடுத்து வரப்போகும் புதிய உச்சநீதிமன்ற நீதிபதி திமுகவுக்கு எதிராக தீர்ப்பை அளித்து மு க ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி கொடுப்பாரா, அவரும் பி ஆர் கவாயை போன்று திமுகவுக்கு சாதகமான நீதிபதியாகத்தான் வருவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, வழக்கறிஞரை தாக்கிய விவகாரம், திருமாவளவனுக்கு எதிராக நீதிபதி சதீஷ்குமார் போட்ட உத்தரவு. கடந்த ஏழாம் தேதி சென்னையில் உள்ள உயர்நீதிமன்றத்தின் வாசலில் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி என்பவரின் ஸ்கூட்டரில் விசிக தலைவர் திருமாவளவனின் கார் மோதிய விவகாரம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அப்போது விசிகவினர் வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை தாக்கி காயப்படுத்தினார்கள். அவரது வாகனத்தையும் நடுரோட்டில் தள்ளிவிட்டார்கள். அப்போது தன்னை காப்பாற்றிக் கொள்ள பார் கவுன்சிலுக்குள் சென்றபோது அவரை பின்தொடர்ந்து சென்ற விடுதலை சிறுத்தை கட்சியினர் அப்போதும் அவரை கடுமையாக தாக்கி காயப்படுத்தினார்கள். ஆனால் இதுகுறித்து காவல்துறை எந்த வழக்கும் பதிவு செய்யாமல் விடுதலை சிறுத்தை கட்சியினரையே பாதுகாத்து வந்தார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அதற்கு எதிராக நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கூட்டணி கட்சி விவகாரம் என்பதால் அடக்கி வாசித்தார். இந்த நிலையில்தான் இது சம்பந்தமாக வழக்கறிஞர்கள் பல மாவட்டங்களிலும் போராட்டம் நடத்தினார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் பார் கவுன்சிலில் இணைத் தலைவரான வழக்கறிஞர் பாலு என்பவர் ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளார். அந்த வழக்கு நேற்று நீதிபதி சதீஷ்குமார் விசாரித்தார். அப்போது இந்த தாக்குதல் சம்பவத்தில் குற்றவாளிகள் மீது முதல் தகவல் அறிக்கை மட்டுமே பதிவு செய்த காவல்துறையினர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததற்கு என்ன காரணம், இந்த இரண்டு தரப்பினர் மீதும் எப்படிப்பட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அதோடு இந்த சம்பவத்தை காருக்குள்ளிருந்து பார்த்து கொண்டிருந்த அரசியல் கட்சி தலைவர் thirumavalava அதை கட்டுப்படுத்தாமல் பிரச்சனையை தூண்டும் வகையில் செயல்பட்டுள்ளார். ஆனால் அப்போது அங்கு காத்திருந்த காவல்துறையினர் ஏன் இதை தடுத்து நிறுத்தவில்லை என்றும் நீதிபதி சதீஷ்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். அதோடு இந்த சம்பவம் குறித்து சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை நடத்த வேண்டும், இதுகுறித்து விரிவான அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்று இந்த விசாரணை இரண்டு வாரத்துக்குள் தள்ளி வைத்திருக்கிறார். ஏற்கனவே வழக்கறிஞர் ராஜீவ்காந்தியை நடுரோட்டில் விசிகவினர் தாக்கிய வீடியோ வெளியிடப்பட்ட நிலையில் தற்போது மேலும் அந்த பகுதியில் உள்ள பல சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றும் பணிகளில் காவல்துறை ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக ரவுடிகளை வைத்துக் கொண்டு கட்சி நடத்தும் thirumavalava மீது சட்ட ரீதியாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பார் கவுன்சில் மட்டுமின்றி நீதிபதிகளும் தயாராகிவிட்டார்கள். அதனால் இந்த விவகாரம் திருமாவளவனுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக சாட்டை கட்சி நடத்தி வரும் thirumavalava இதுபோன்று ரவுடிசம் செய்து வருவதால் அவரது விசிகா என்கிற கட்சியையே கலைக்க வேண்டும் என்றும் பலரும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. கரூருக்கு வந்திறங்கிய மூன்று cpi அதிகாரிகள் எஸ்ஐடியுடன் நடந்த சந்திப்பு. கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த விவகாரத்தில் cpi விசாரணைக்கு உத்தரவிட்டது உச்சநீதிமன்றம். இதையடுத்து அந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வந்த அருணா ஜெகதீசன் ஆணையம், ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் செயல்பட்டு வந்த சிறப்பு புலனாய்வு குழுவினரும் தாங்கள் திரட்டிய ஆதாரங்களை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நீதிபதிகளும் உத்தரவிட்டிருந்தார்கள். இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதை அடுத்து எஸ்ஐடியும் ஒரு நபர் ஆணையமும் தங்களது விசாரணையை நிறுத்திக் கொண்டார்கள். இந்த நிலையில் நேற்று டெல்லியிலிருந்து cpi அதிகாரிகள் காருக்குள் வந்து இறங்கியுள்ளார்கள். ஐபிஎஸ் அதிகாரி பிரேம்குமார் தலைமையில் ஏடிஎஸ்பி முகேஷ்குமார், டிஎஸ்பி ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட அதிகாரிகள் மூன்று பேர் கரூருக்கு வந்துள்ளார்கள். அதையடுத்துதான் எஸ்ஐடி அதிகாரிகளுடன் அவர்கள் சந்திப்பு நடத்தியுள்ளார்கள். அப்போது வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தாங்கள் சேகரித்த ஆதாரங்களை cpi குழுவிடம் ஒப்படைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அதேபோன்று karur மாவட்ட காவல்துறையினரும் cpi குழுவினருடன் சில முக்கிய ஆதாரங்களை கொடுத்திருப்பதாக கூறுகிறார்கள். அவற்றை பெற்றுக்கொண்டு சில வீடியோக்களை பார்வையிட்ட cpi அதிகாரிகள் நேற்றிலிருந்து தங்களது புலனாய்வு விசாரணையை தொடங்கியுள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து இன்னும் பல முக்கிய அதிகாரிகள் டெல்லியிலிருந்து அடுத்தடுத்து வர இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படி உச்சநீதிமன்றம் அதிரடியாக cpi அதிகாரிகளை கரூரில் இறக்கிவிட்டிருப்பது karur காவல்துறை மற்றும் திமுகவினருக்கும் கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த நேரத்தில் திமுகவின் உடன்பிறப்புகள் cpi விசாரணையை கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். அது குறித்த பதிவுகளும் சோசியல் மீடியாவில் வைரலாகி வருகிறது.
அமெரிக்காவுக்கு அடுத்தடுத்து அதிர்ச்சி கொடுக்கும் இந்திய நிறுவனங்கள். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக போர் தொடங்கியதிலிருந்தே இந்திய பொருட்களை இந்திய மக்கள் அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டு வருகிறார். அதனால் இப்போது அரட்டை செயலியை அதிகமான இந்தியர்கள் டவுன்லோட் செய்து வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து தற்போது கூகுள் மேப் செயலிக்கு சவால் விடும் வகையில் இந்திய தயாரிப்பான மேப்பில் செயலியை அதிகமான மக்கள் பயன்படுத்த தொடங்கியுள்ளார்கள். கூகுள் மேப் செயலியை விட இந்த மேப்பில் செயலியில் எந்தவித குழப்பமும் இல்லாத வகையில் சுரங்கப்பாதைகள், மேம்பாலங்கள் போன்றவை தெளிவாக காண்பிக்கப்பட்டுள்ளது. அதோடு ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக குறைபாடுகள் இல்லாமல் மேப்பில் செயலியுடன் மக்களுக்கு காட்டும் வகையில் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் அரட்டை செய்தியை தொடர்ந்து தற்போது மேப்பில் செயலியை பயன்படுத்தும் இந்திய மக்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் அமெரிக்க பொருட்களை பயன்படுத்துவதை குறைத்து இந்திய பொருட்களை இந்திய மக்கள் பயன்படுத்துவதற்கு மத்திய அரசு தொடர்ந்து ஊக்கப்படுத்தி வருவது நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து அமெரிக்காவுக்கு பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.